சற்று நேர தியானத்திற்காக தேவ சமூகத்திலே நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை துரிதமாய் ஆழமாய் அதை தியானித்து குறித்த நேரத்தில் முடிக்க விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 3-4 வாக்கியங்களை துரிதமாக நாம் வாசிக்கலாம். யோவான் 11வது அதிகாரம் 3-4 வாக்கியங்கள்.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
அன்புக்குரியவர்களே, தேவ சமூகத்திலே நான் காத்திருந்த பொழுது தேவன் என்னோடு பேசின ஒரு வார்த்தை, இந்த வியாதி எதினால் வந்தது, இந்த பலவீனம் எதினால் வருகிறது? அநேக நேரத்திலே குடும்ப வாழ்விலே, பிரயாணத்திலே, நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஜெபங்களும் உபவாசங்களும் தான தர்மங்களும் காணிக்கைகளும் தேவனுக்காக உற்சாக பலிகளும் ஏராளம் நாம் செய்த போதிலும், ஏராள நன்மைகளை நாம் கர்த்தருக்கென்று முன் உதாரத்துவத்தோடு செய்த போதிலும், அநேக போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து வரும்போது நம்முடைய இருதயங்கள் சோர்ந்து போகிறது. இருதயங்களிலே ஏக்கங்களும் போராட்டங்களும் சோதனைகளும் கண்ணீர்களும் எழும்பும் பொழுது ஏன் இவைகள் உண்டாகுகிறது என்று கேள்விகள் வருகிறது. ஆண்டவர் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். நாம் வாசித்ததான வசனத்திலே வேதம் சொல்கிறது, இயேசு அந்த வாலிபனை நேசித்தானாம். அவருடைய பெயர் என்ன போட்டிருக்கிறது? லாசரு. லாசரு என்று சொல்லுகிற மனிதனை இயேசு நேசித்தார். யார் நேசித்தார்? இயேசு நேசித்தார். ஐயா, இயேசு நேசித்தால் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதம் வருமா? இயேசு ஒரு மனிதனை நேசித்தால் அவனுக்கு என்ன நடக்கும்? அநேக வேளையிலே நாம் மேல் பூச்சாய் பேசி விடுவோம். இயேசு ஒருவனை நேசித்தால் அவனுக்கு ஆசீர்வாதம் தான். இயேசுவிடத்தில் வந்தால் போதும் உனக்கு ஆசீர்வாதம் தான். அநேக நேரத்தில் நாம் பேசுவோம். உண்மைதான், இயேசுவிடத்தில் வந்தால் ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் அதன் நடுவிலே கர்த்தர் நம்மை அநேக நேரங்களிலே நம்மை கர்த்தர் சோதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. மனிதர்களை கர்த்தர் ஆராய்ந்தறிகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்லுகிறான், நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், நீர் என்னை நன்றாய் அறிந்திருக்கிறீர். நான் எப்படிப்பட்டவன், என் தாயின் கருவில் உருவாகும் போதே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். என் நாவில் சொற்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். நான் எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்த காரணத்தினால் எனக்கு அநேக வேதனைகளும் துன்பங்களும் போராட்டங்களும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் நான் ஆராதிக்கிற தெய்வம், நான் நம்புகிற தெய்வம், என்னை ஏற்றுக்கொண்ட தெய்வம் என்னை நேசிக்கிறார் என்பதை ஒருவன் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் என்னை ஆசீர்வதிக்க போதுமானவர் என்பதை நிச்சயமாய் நாம் விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, லாசருவை இயேசு அதிகம் நேசித்தாராம். வேதத்திலே வாசிக்கும் பொழுது அதே 11வது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம் சொல்கிறது, வாசிங்க.
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரனிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார்.
இயேசு அன்பாயிருந்தார். எல்லாரும் சொல்லுங்க, நல்லா சொல்லணுமே, சத்தமா சொல்லணுமே. அவனுக்கு வியாதி இருந்தது. இயேசு அன்பாயிருந்தார், ஆனா அவனுக்கு என்ன இருந்துச்சு? இயேசு அன்பாயிருந்தார், ஆனா அவன் செத்து போனான். அல்லேலூயா சொல்லுங்க. இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. இயேசு அன்பார் தான் இருந்தார். இயேசு இல்லையோ, இயேசு என்னை நேசிக்கவில்லையோ. அநேக நேரத்துல கேட்டா சொல்லுவாங்க, இயேசு என்னை நேசிக்கவில்லை, இயேசு என்னை மறந்து போனார், இயேசு என்னை நேசிக்காமல் பக்கத்து வீட்டுக்காரனை நேசிட்டு இருக்கிறார், ரொம்ப அவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு, ரொம்ப அந்த மனுஷனுக்கு ரொம்ப துன்மார்க்கன், அவனை ரொம்ப நேசிக்கிறார் கர்த்தர். நான் இவ்வளவு நன்மை செய்து என்னை நேசிக்கவில்லை. துன்மார்க்கன் குடித்து வெறித்து பாவத்திலே கிடந்து மனைவியை நேசிக்காமல் இருக்கிற அவன் வாழ்க்கை வாழுகிறான், குடும்பம் வாழுது, அவனை கடவுள் நல்லா நேசிக்கிறார். என்ன நேசிக்கல பிரதர் அப்படின்னு சொல்கிற உனக்கு ஒரு நற்செய்தி, உனக்கு ஒரு நல்ல செய்தி, இயேசு உன்னை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு உன்னில் அன்பாயிருக்கிறார். ஆனா லாசரு செத்து போனான், நீ சாகலை என்ன. ஆமென். இயேசு உன்னை நேசிக்கிறார், லாசரு செத்து போனான், நாம் இன்னும் சாகவில்லை. கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? இவர் என்ன சொல்ல வருகிறார்? ஐயா, இயேசு நேசித்தால் மரணம் வரலாம், இயேசு நேசிக்கும் போது துன்பம் வரலாம், இயேசு நேசித்தால் போராட்டம் வரலாம். வரக்கூடாது என்று அல்ல, வரக்கூடாது என்று அல்ல. இயேசு பயணம் செய்த கப்பல் போட்டிலே கொந்தளிப்பு உண்டானது, கடலிலே கொந்தளிப்பு உண்டானது. யோனா பயணம் செய்த கடலும் இயேசு பயணம் செய்த கடலும் கொந்தளித்தது. யோனா பயணம் செய்த கடலும் என்ன வித்தியாசம் ரெண்டு பேர்களுக்குள் சொல்லுங்க. இயேசு யார் சத்தத்தை கேட்டு ஓடி போனார்? யோனா தேவ சமூகத்தின் தேவ சித்தத்தை விட்டு விலகி போனான், கொந்தளித்தது. இயேசு கிறிஸ்துவோ தன் சீடர்களை தேடி போனார், கொந்தளித்துக் கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. தன் சீடர்களை தேடி போகிற இடத்திலும் கொந்தளிப்பு உண்டாகும். சீடர்கள் தேவனை தேடி, தேவ ஊழியக்காரர்கள், தேவனுடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தை விட்டு விலகி போனாலும் கொந்தளிப்பு உண்டாகும். எப்படினாலும் வீட்டுக்கு வீடு வாசல்படி உண்டு. அல்லேலூயா. எல்லா வீட்டிலும் பிரச்சனைகள் உண்டு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உனக்கு என்ன தெரியுமா சொல்லுகிறார்? இது நடுவிலும் நான் உன்னை நேசிக்கிறேன். எதற்காக தெரியுமா? எல்லா வீட்டிலும் வாசற்படி உண்டு, எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு, எல்லா இடத்திலும் நெருக்கம் உண்டு. ஆனால் அந்த நெருக்கத்தின் நடுவுல வெற்றியுள்ள வாழ்க்கை வாழச் செய்கிறவர் நான் மட்டுமே. அவர்கள் எல்லாரும் தோற்று போவார்கள், அவர்கள் எல்லாரும் விழுந்து போவார்கள். ஆனால் நான் நேசிக்கிற லாசரு, நான் நேசிக்கிற என் பிள்ளைகள், நான் நேசிக்கிற என் ஜனங்கள் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். ஹல்லேலூயா. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். அவர்கள் முறிந்து போவார்கள், அவர்கள் விழுந்து போவார்கள். நாங்களோ நாங்களோ கிறிஸ்து எங்களில் அன்பாய் இருக்கிறபடியினால், கிறிஸ்து எங்களை நேசிக்கிறபடியினால், கிறிஸ்து எங்களை கரம் பிடித்து நடத்துகிறபடியினால், கர்த்தராகிய ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராதிக்கிறபடியினால், நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் அவர் எங்கள் கரங்களை பிடித்து தப்புவிப்பார், அவர் எங்களை தூக்கி நிறுத்துவார், அவர் எங்களை நிலைப்படுத்துவார். நாங்களோ எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. இதுதான் கர்த்தர் சொல்கிறார். மற்றவனுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் உங்களை எழும்ப பண்ணுகிற கர்த்தர் அவர். மாற்குவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஏன் கர்த்தர் இப்படிப்பட்ட மக்களுக்குள் ஒரு வியாதியையும் பலவீனத்தையும் கொடுக்கிறாராம்? மார்க்கு 3:1.
மறுபடியும் அவர் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையையுடைய ஒரு மனுஷன் இருந்தான்.
தேவ ஆலயத்தில் சூம்பின கை உடைய ஒரு மனுஷன் இருக்கிறான். தேவ சமூகம் என்பது விடுதலை பெறுகிற இடம்தான். தேவ சமூகம் அற்புதம் நடக்கிற இடம்தான். தேவ சமூகம் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கிற இடம், கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்கிற இடம் தேவ சமூகம். ஹல்லேலூயா. இந்த தேவ சமூகத்துல அநேக சுகம் நடக்கும், அநேக அற்புதங்கள் நடக்கும். தேவ சமூகத்திலே ஆவியானவர் இடைப்படும் பொழுது, தேவனுடைய வார்த்தை வெளிப்படும் பொழுது ஜனங்கள் விடுதலை ஆவார்கள், பேதைகள் ஞானிகளாய் மாறுவார்கள், குருடர்கள் கண்கள் திறக்கப்படும், செவிடருடைய செவிகள் கேட்கும், முடனுடைய கால்கள். பயமாதான் இருக்கு. நீங்களே போல போங்க பாஸ்டர், அப்படி இருந்த மாதிரி சொல்லுங்க, வாயை திறந்து நீனும் ஃபாலோ பண்ணு. முடனுடைய கால்கள் நடக்க முடிகிறபடியாய் கர்த்தருடைய சமூகம் மாறும். ஆனால் வேதம் சொல்கிறது, தேவ சமூகத்திலே சூம்பின உறுப்புள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான். தேவ சமூகத்திலே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருக்கிறான். ஐயா, எப்படி இந்த மனுஷன் இப்படி இந்த சபைக்குள்ள தேவ சமூகத்தில் இருக்க முடிகிறது? வேதத்துல இன்னும் ஒன்றை வாசிப்போம். லூக்காவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1 முதல் வாசிக்கலாம், 3 வரையிலான வாக்கியங்கள். லூக்கா 9.
அவர் தம்முடைய 12 சீஷரையும் வரவழைத்து சகல பிசாசுகளையும் துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும் அவர்களை அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, வழிக்கு தடியையாவது பையையாவது அப்பத்தையாவது காசையாவது எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், 2 அங்கிகளை கொண்டு போகவும் வேண்டாம்.
போதும். வேதம் சொல்கிறது, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஊழியத்துக்கு அழைக்கிறார். தம்முடைய ஜனங்களை தம்முடைய சித்தத்துக்கு செயல்படுவதற்கு அழைக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு வல்லமையை கொடுக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் வல்லமையை கொடுத்து ஆசீர்வாதங்களை கொடுத்து கிருபைகளை கொடுக்கிறார். ஆகவே நான் சொல்கிறேன், முதலாவது ஒரு மனிதனை ஊழியத்துக்கு கர்த்தர் அழைக்கும் பொழுது மற்றவனை ஆசீர்வதிப்பதற்காக மாத்திரமல்ல, முதலாவது உன்னை ஆசீர்வதிக்க. அல்லேலூயா. முதலாவது கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைப்பது என்னை கொண்டு மற்றவனை ஆசீர்வதிப்பதற்கு மாத்திரம் அல்ல, முதலாவது என்னை ஆசீர்வதிக்க கர்த்தர் தெரிந்து கொண்டார். நிறைய பேருக்கு வாயில என்ன இருக்குதோ, ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஹல்லேலூயா. உன்னையும் என்னையும் கர்த்தர் ஊழியத்திற்குள் அழைக்கிறார் என்று சொன்னால், ஒரு சபைக்குள் அழைக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஆராதனைக்குள் கர்த்தர் உன்னை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், ஐயா எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு நல்ல ஸ்லாக்கியம், ஒரு நல்ல ஆசீர்வாதமான சூழ்நிலை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ பேர் கால் நடக்க நடந்து, கால் கஷ்டப்பட நடந்து, சரீரம் கஷ்டப்பட சரீரத்தை கிழித்து தங்கள் தெய்வம் என்னை ஆசீர்வதித்து விடாதா, தன் தெய்வம் என்னை வாழ வைத்து விடாதா. எல்லா கோயிலுக்கும் சென்று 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 மாதந்தோறும் இந்த கோயிலுக்கு நான் காணிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து விடாதா. யா ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒன்று, உன் இருதயத்தை தருவாயா, உன் பரிசுத்தமுள்ள இருதயத்தை தருவாயா, நீ பரிசுத்தமாய் வாழ்வாயா, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று மாத்திரமே சொல்லுகிறார். ஹல்லேலூயா. 2 வாரத்துக்கு முன்பதாக நான் சென்னை பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது என்னோடு அருகாமையிலே ஒருவர் மஞ்ச பையோடு வந்து உட்கார்ந்திருந்தார். மஞ்ச பையோடு அவர் டிராவல்ல உட்கார்ந்திருந்த உடனே அவரை பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு எனக்கு, ஏதோ இவர் கோவில் பக்கம் போறாருன்னு சொல்லிட்டு. அப்போ என்கிட்ட பேசுறாரு, தம்பி இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, ரொம்ப புண்ணியமான கோயில் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்ல இல்ல, இனிதான் வரணும், இனிதான் வரணும், என்ன அந்த கோயிலை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. ஐயோ அந்த கோயில் அப்படி இப்படி ஓஹோ ஆஹான்னாரு. சரி, அந்த கோயிலுடைய தன்மையெல்லாம் இருக்குது, போய் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது? இல்ல எனக்கு நல்லா இருக்கணும், உடம்புக்கு குடும்பம் நல்லா இருக்கணும், மனைவி பிள்ளைகளை அழ வைக்க கூடாது, மனைவி பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் கொடுத்துறாத சாமி. இவன் வேண்டுதல் செய்கிறான். என்ன வேண்டுதல் செய்கிறான்? என் மனைவி பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டத்தையும் நீ கொடுத்துறாத, எங்களை நல்லா காத்துக்கோ வச்சுக்கோன்னு சொல்லி நான் கும்பிடுவதற்கு மாசந்தோறும் இந்த கோயிலுக்கு வர்றேன் அப்படின்னாரு. நீங்க எங்க போறீங்க? நான் சென்னை போறேன், நான் வழியிலே இறங்கிடுவேன், இங்க இருந்து பார்த்த கோயில் கோபுரம் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே 2 பேர் கும்பிட்டு இருந்தான். கோபுரத்தை பார்த்தேன், நானும் எட்டி பார்த்தேன், நல்லாதான் கோபுரம் அழகா கட்டி இருக்கிறாங்க. ஓகே, அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்களா, உடம்பு நல்லா இருக்கா, என்ன வேலை செய்யறீங்கன்னு சொன்ன போது அவர் ஒரு ரேஷன் கடையில நான் வேலை செய்யறேன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு வேலை செய்கிறார், உடம்பு பரவாயில்லையா, நல்லா இருந்தா. இல்ல தம்பி, போன மாசம் தான் ஒரு ஆபரேஷன் நடந்துச்சுன்னு. அப்படியா, உடம்புல இப்படி ஒரு ஆபரேஷன் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு ஆபரேஷன் நடந்தது, இப்படி நடந்து அப்படி அநேக பலவீனங்களை குறித்தே சொல்லிட்டு வந்தார். நான் சொன்னேன், இவ்வளோ பலவீனத்தோட எவ்வளோ கஷ்டத்தோட மாசந்தோறும் வரீங்களா, உங்க ஊர் எங்க இருக்கு? இங்கிருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. எத்தனை கிலோமீட்டர்? 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த ஊர்ல இருந்து தான் நான் இங்க தேடி வந்துட்டு இருக்கிறேன். 40 கிலோமீட்டர் தள்ளி வாரீங்களா, இவ்வளவு கஷ்டத்தோட வாரீங்களா, எதுக்கு? தரிசனம் கிடைத்தது. நான் சொன்ன அவரை பார்த்து, உனக்கு நல்ல இருதயம் இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவன் கூட என் பொண்டாட்டி பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஜெபம் பண்றானோ என்னவோ தெரியும்.
பிள்ளைகள்ட்ட கேட்போம், எங்க அம்மா கஷ்டப்படாம நான் வாழணும்னு யாராவது ஜெபம் பண்ணிருக்கீங்களா? என் அம்மா அப்பா கஷ்டப்படாத அளவுக்கு நாங்க வாழணும். நம்ம பிள்ளைகள் ஜெபம் பண்ணுவோம். இல்ல, எனக்கு அது தாரோ இது தாரோ அது தாரோ இதை தாரோ, எங்க அம்மா என்னத்தை தான் தருது, எங்க அம்மா என்னத்தை தான் வச்சிருக்கிற, ஒண்ணும் இல்ல, இந்த வீட்டுல வந்து பிறக்க வச்சிருக்கீரு, இந்த வீட்டுல நான் வந்து பிறந்துட்டேன்னா எங்க இருக்க வேண்டிய நான் என்று பேசிக் கொள்ளுவோம். ஆனால் ஆண்டவர் அந்த ஆண்டவரை அறியாதவன் சொல்லுகிறான், நல்ல ஒரு பண்புள்ள மனிதன். ஆண்டவரை அறியாதவர்கள் அநேக நேரத்துல நல்ல பண்புள்ளவர்களாய் இருக்கிறார்கள். என் குடும்பத்துக்கு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டமும் வரக்கூடாது தெய்வமே என்று அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆனால் அவன் சரீரங்கள் பலவீனப்பட்டுதான் இருக்கிறது. அப்ப நான் கேட்டேன், நீங்க காணிக்கையெல்லாம் இப்படி ஓடி ஓடி வந்து கொடுக்குறீங்களே, உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுங்க, தெய்வம் அடிக்காது, தெய்வம் உன்னை கோச்சிக்காது. எந்த தெய்வமானாலும் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறது, தெய்வம் உன்னை நேசிக்கிறது. நீங்க போங்க, எதுவுமே செலவு பண்ணாங்க, பார்த்துட்டு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஆனா நீங்க உண்மையான தெய்வத்தை தேடிக்கொள் அப்படின்னு அவர் கேட்டார், தம்பி நீங்க எந்த தெய்வத்தை சொல்றீங்க அப்படின்னா. ஹல்லேலூயா. தெய்வம் ஒன்று உண்டு, நீ தேடி கண்டுகொள். ஆனால் தெய்வம் பணத்தை எதிர்பார்க்கிறது அல்ல, நீ கொடுத்தால்தான் உன்னை ஆசீர்வதிக்கும் என்று சொல்கிறது தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. ஆமா, தெய்வம் என்பது அள்ளி கொடுக்கிறவர், அவர் அணைத்துக் கொள்ளுகிறவர். உன் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உன்னை மார்போடு அணைத்து உன்னை தட்டி கொடுக்கிற தெய்வம். மக்களுடைய மனநிலைமை எப்படி ஆயிற்று? டெய்லி வந்து அவரை பார்த்தாதான் ஆசீர்வாதம், டெய்லி வந்து அவருக்கு கொடுத்தால்தான் ஆசீர்வாதம். இல்லவே இல்லை. நீ உண்மையான தெய்வத்தை தேடி நீ இருக்கிற இடத்துல அவரை ஆராதித்தாலே போது. ஹல்லேலூயா. 40 கிலோமீட்டர் தள்ளி, 500 கிலோமீட்டர் தள்ளி கோயில் குளம் கோயில் குளம் வருஷந்தோறும் நாங்க போயிட்டே இருக்கிறோம். வருஷந்தோறும் டிராவல் பண்ணி டிராவல் எல்லா கோயிலுக்கும் சென்று என் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வேன் என்று சொன்னால் கர்த்தர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த மலைகளில் எல்லாம் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். ஹல்லேலூயா. இந்த மலைகளில் எல்லாம், இன்னைக்கு மலையில இருப்பது என்னது இருக்குது? மலைகளில் எல்லாம் நான் யோசிச்ச, ஆண்டவர் எல்லா மலையும் பிடிச்சிட்டு இருக்காம்பா, எந்த மலையிலப்பா உம்மை ஆராதிக்க முடியும்? அல்லேலூயா. நான் சொன்ன கர்த்தர் சொன்னார், இந்த மலைகளில் எல்லாம் என் தேவனுடைய கொடி பறக்கிற நாட்கள் வருகிறது. கர்த்தரே தேவன் என்று எல்லா மலைகளிலும் இருக்கிற ஜாதிகள் சொல்லுவார்கள், நடந்து திரிகிற ஜனங்கள் சொல்லுவார்கள், பாதசாரிகள் சொல்லுவார்கள், பார்க்காத ஜனங்கள் சொல்லுவார்கள், குத்தினவர்கள் சொல்லுவார்கள், கர்த்தரை விரோதமாய் பேசின ஜனங்கள் சொல்லுவார்கள். காரணம், இயேசு லாசருவை நேசித்ததை போல ஒவ்வொருவரை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உன்னையும் என்னையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நெருக்கம் இருந்தாலும், போராட்டம் இருந்தாலும், கஷ்டம் இருந்தாலும், நீ இருக்கிற இடத்துல, நீ இருக்கிற இடத்துல கர்த்தரை முழு இருதயத்தோடு நோக்கி கூப்பிடு. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து போட்ட போதிலும் எருசலேமுக்கு நேராக பரலோகத்துக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து, ஆமென், வேதம் சொல்கிறவன் பலகணிகளை திறந்தானாம். ஆமென். நீ உன் அந்தரங்கத்தில் இருக்கிற தேவனுடைய சமூகத்துல, உன் தேவ பாதத்தில, ஆமென், நீ தேவனுடைய சமூகம் உன் வீட்டுக்குள்ள எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நீ தேவனை நோக்கி கூப்பிடுவாயானால் கர்த்தர் உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய இருதயம் என்ன சொல்கிறது? நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தால்தான் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி. இல்லவே இல்லை. கர்த்தர் முதலாவது ஒரு மனிதனை அழைக்கும் போது அவனை வெறுமையாய் தான் கொண்டு வருவார். இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வான்னு சொல்லுவார். எலிசாவை அழைக்கும் பொழுது எலிசாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், எல்லாவற்றையும் விட்டுட்டு வா. எலிசா 12 ஏர் மாடுகளை பூட்டி உழுது கொண்டு இருந்தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது 12 ஏர் மாடுகள். நம்ம ஊர்ல ஒரு ஏர் தான், ஒரு ஏரா ரெண்டு ஏரா எனக்கு தெரியல, ஒரு ஏர் தான் நினைக்கிறேன். ரெண்டு மாடு வச்சுதான் உழுவோம். இவன் 12 ஏர், ரெண்டு மாடு ஒரு ஏர் நினைக்கிறேன். ஆமாவா இல்லையா? விவசாயம் ரெண்டு மாடு ஒரு ஏர், அப்படிதானே? ஒரு ஏர். இவன் 12 ஏர், அப்ப 24 மாடுகள். அப்போ நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்குல வயல் இருக்குது, ஏக்கர் கணக்குல அவன் வேலை செய்துட்டு இருக்கிறான். நல்ல வேலையில இருக்கிறவனை கர்த்தர் சொல்கிறார், வா என் அண்டை. ஹல்லேலூயா. நல்ல பிசினஸ்ல இருக்கிறவனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், வா என் அண்டை. நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறவனை பார்த்து சொல்கிறார், வா என் அண்டை. ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம் வரும்போது ஒண்ணு இல்லாம ஆயிருவோம், எல்லாம் இழந்துருவோமோ, எனக்கு சம்பளம் போயிரும், ஆசீர்வாதம் போயிரும், இன்னைக்கு எனக்கு வருமானம் போயிரும், நான் என்ன செய்வேன்? கர்த்தரை நம்பி வருவாயானால் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு ஒன்றும் குறைவாய் இருப்பது இல்லை. இந்த வேதத்துல வாசிக்கும் போது பாருங்க, அழகா சொல்கிறது. அந்த லூக்காவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 3வது வசனத்துல, வழிக்கு தடியாவது பையையாவது அப்பத்தை ஆகிலும் காசையாகிலும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். பாருங்க, ஒன்னை நீ கொண்டு போகாதே, கர்த்தர் எல்லாமே உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன்னிடத்தில் இருக்கிறதை கொண்டு வர வேண்டாம், எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன். இந்த நாளில் கர்த்தர் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் அப்படியே உன்னை ஆசீர்வதிப்பாராக. உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். காசை கொடுப்பார், உனக்கு பையை கொடுப்பார். பை எதுக்கு? பை எதுக்கு? பொக்கிஷ சாலையை கொடுக்கிறார். பை என்பது காசை வைப்பதற்கு. ஐயா அக்கௌண்டே தேவை. எனக்கெல்லாம் ஊழியத்துல ஆரம்பத்துல அக்கௌண்டே கிடையாது. எனக்கு ஃபாரின்ல இருக்கவங்க அம்மே சாரி மும்பையில இருக்கும்போது ஃபாரின்ல இருக்கும்போது எல்லாரும் பாஸ் உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வெக்கமா இருக்கும். அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க பாஸ். ஊழியம்லாம் வெளியில ஜாம் ஜாம் நடக்கும். வெளியில பாஸ்டர் பெரிய ஆளுதான் அப்படின்னு. அப்போ முதல்ல எனக்கு போன் வந்துச்சு, பாஸ்டர் பிளீஸ் உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நான் காணிக்கை அனுப்புறேன். அக்கௌண்ட் இல்லைன்னு சொன்னதுக்கு எனக்கு கேவலமா இருந்துச்சு, வெக்கமா இருந்துச்சு. ஐயோ ஆண்டவர் அக்கௌண்ட் நம்பர் இல்லையே, நான் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். வந்து ஆண்டவரே அக்கௌண்ட் நம்பர் கேட்கறாங்க, நான் எப்படி அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பேன்? எனக்கு அக்கௌண்ட் நம்பர் ஓபன் பண்றவங்கள பணம் இல்லை.
அக்கௌண்ட் ஓபன் பண்றது பணம் வைக்கிறதுக்கு. நீங்க எல்லாம் ஜுவல்லரி வைக்கவே வைப்பீங்கல்ல, ஓபன். ஓகே, ஆமா, எனக்கு பணம் இல்ல ஆண்டவரே, நான் எதுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவேன்னு கேட்டேன். அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. அப்புறம் என்ன போன் கால் வந்து, நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், நீ அக்கௌண்டே ஓபன் பண்ணல ஏன் Benil அப்படின்னாங்க. அக்கா அப்ப சொன்ன, அக்கா இல்ல வருத்தப்படாதீங்க, எனக்கு அந்த அளவு யாரும் காணிக்கை கொடுக்க மாட்டாங்க, நான் காணிக்கை ரொம்ப எதிர்பார்க்கவும் மாட்டேன், எனக்கு அக்கௌண்டே கிடையாதுங்க, என் காணிக்கையெல்லாம் என் பாக்கெட்டுக்குள்ளதான் இருக்கும், இந்த பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற அளவு தான் என் காணிக்கை வருகிறது. அப்ப அவங்க சொன்னாங்க, என்னடா நீ சொல்லுற, கர்த்தர் உன்னை கொண்டு போகிற பாதை எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது, ஆசீர்வாதமான பாதை, அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணு, நீ அறியாத இடத்துல இருந்து ஆசீர்வாதங்கள் வரும். அல்லேலூயா. எனக்கு அக்கௌண்ட் எப்படி ஓபன் பண்ண தெரியாது, ஏன்னா பேங்க் பக்கமே போனது இல்லை. அப்புறம் தான் முத முத பேங்க் பக்கம் போயிட்டு அவங்க சொன்ன, இன்னைக்கு பேங்குக்கு போய் எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுன்னு சொல்லு, அவங்களே ஓபன் பண்ணிடுவாங்க, அக்கௌண்ட் நம்பரை மட்டும் கொடுன்னு சொன்னாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பையும் தந்து காசையும் தந்து. புரியல? வழிக்கு பையையாவது காசையாவது கொண்டு போகாது, நான் உனக்கு பையும் தருவேன் காசும் தருவேன். அல்லேலூயா. இயேசு என்று சொல்லுகிற நாமத்தினால அவருக்கு பயந்து நீ நடப்பாயானால் கர்த்தர் உனக்கு பையையும் கொடுப்பார், காசையும் கொடுப்பார். உனக்கு கர்த்தர் என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். என்னும் வேதத்துல வாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை நமக்கு கொடுப்பதை நாம் பார்க்கலாம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 16:3.
நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக குறிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களிடத்தில் நிருபங்களை கொடுத்து அவர்களை அனுப்புவேன்.
என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஏன் ஐயா கர்த்தர் எனக்கு இந்த துன்பத்தை தந்தார், ஏன் எனக்கு பலவீனத்தை தந்தார், கஷ்டத்தை தந்தார், நெருக்கத்தை தந்தார்? இப்படி சொல்லுகிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ நல்ல கிரியைகளை செய்வதற்கு, ஆமென், நல்ல கிரியைகளை செய்வதற்காக துன்பத்தை கொடுத்தார். உனக்கு வந்த துன்பம் நீ தேவனுக்கு நல்ல பிள்ளையாய் மாறுவதற்காக, நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவதற்காக. ஐயா வேதம் சொல்கிறது, நான் வாசித்த 16வது அதிகாரத்துல, நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு உங்கள் கிரியைகளை, உங்களுடைய ஆட்டிடியூட், நீ கர்த்தருடைய நாமத்திற்கென்று செய்கிற காரியத்தை தேவ சமூகத்திற்கு கொண்டு போகும்படிக்கு நான் உன்னிடத்தில் வரும்போது உன்னுடைய உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாய் குறிக்கிறவர்கள் எவர்களோ, யாரை ஒருவனை நீ தகுதியாய் நிறுத்துகிறாயோ அவனிடத்தில் நான் நிருபத்தை கொடுப்பேன். ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார் பாருங்க, நான் உனக்கு ஏன் ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறேன்னா, ஏன் உனக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கிறேன், ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறேன்னா, உன்னை தகுதி உள்ளவனாய் மாற்றும்படிக்கு, ஏன் அவனை நான் தகுதி உள்ளவனாய் மாற்ற விரும்புகிறேன்? காரணம், அந்த தகுதி உள்ளவனாய் நீங்கள் நிறுத்துகிற மனுஷனிடத்தில் கர்த்தருடைய நிருபத்தை நான் கொடுத்து அனுப்புவேன். நிருபம் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை நான் அந்த மனுஷனிடத்தில் வைப்பேன். எந்த ஒரு மனுஷன் உபத்திரவப்படுகிறானோ, எந்த ஒரு மனுஷன் கர்த்தர் நிமித்தம் தேவ நாமத்துக்காக பாடுபடுகிறானோ, அந்த மனுஷன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனாய் இருக்கிறான். ஹல்லேலூயா. தேவன் ஒருவனையும் தானாய் தனிமையாய் வெறுமையாய் அழைப்பது அல்ல. வேதம் சொல்கிறது, ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சோதித்து கர்த்தர் தம்முடைய நாமத்துக்காக தெரிந்து கொள்ளுகிறார். தாம் தெரிந்து கொண்டவனை கர்த்தர் சோதித்தறிகிறார். அவனை சுத்த பொன்னாக மாற்றின பிற்பாடு அவனுக்கு நிருபத்தை கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுத்து இந்த நியாய பிரமாணங்களின்படியாய் நீ செய்யவும் அநேகருக்கு அதை நீ பிரசங்கிக்கவும் கர்த்தர் அனுப்புகிறார் எருசலேமுக்கு நேராக. அங்கு வேதம் சொல்கிறது காணிக்கைகளை குறித்து. ஆமென். காணிக்கையெல்லாம் நீங்கள் சவதரித்துக் கொள்ளுங்கள். ஐயா, காணிக்கை மாத்திரம் அல்ல, நல்ல கிரியைகளும். ஆமென். நீ காணிக்கையை மட்டும் கர்த்தருக்கு கொடுப்பதல்ல, நல்ல கிரியைகளையும் கர்த்தருக்கு கொடுக்கணும். நல்ல கிரியை, உத்தமனாய் தகுதி உள்ளவனாய் உங்களில் ஒருவனை நீ தெரிந்து கொள்ளணும். உங்கள ஒருத்தனை தகுதியாய் தெரிஞ்சு கொள்ளுன்னு சொன்னா யாரு தெரிஞ்சு கொள்ளணும் சொல்லுங்க? நம்ம ஒரு சர்ச்சில் இருக்கிறோம், இதுல தகுதி உள்ளவங்கள ஒரு அக்காவை சொல்லுன்னு சொன்னா யார் சொல்லுவீங்க? அவளுக்கு என்ன தகுதி இருக்கு, ஓ இவளுக்கு என்ன தகுதி இருக்குது, இவ்வளவுலாம் கொண்டு விட்டுருக்கு. மனசுல சொல்லுவோம், வெளியே சொல்லுவோம், நம்ம நல்லவங்க. அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் தகுதி சபைக்கு தெரியணும், உன் கிரியை சபைக்கு தெரியணும். நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவள், நீ கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகுகிறவன், பரிசுத்தவாட்டி என்பது சபைக்கும் ஜனத்துக்கும் தெரிய வேண்டும். இந்த ஜனத்தை கர்த்தருக்கு முன்பதாக பிரதிஷ்டை பண்ணும் பொழுது கர்த்தர் அந்த ஜனத்தை என்ன செய்கிறாரா? தன்னுடைய வார்த்தையினால் நிரப்புகிறார். ஒருவனை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது, கர்த்தர் முதல்ல ஒருவனை தேவ சமூகத்துக்கு அழைக்கும் போது இந்த ஜனத்திலிருந்து தான் தெரிந்து கொள்ளுவார். எங்கிருந்து தெரிந்து கொள்ளுவார்? சவுலை எங்கிருந்து எடுத்துக்கொண்டார்? ஜனங்கள் எல்லாரிலும் சவுல் பெரியவனாய் இருந்தான், எல்லாருடைய தலைகளும் அவனுடைய தோளின் கீழாய் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. சவுல் எல்லாரை பார்க்கிலும் வளர்ந்தவனாய் உயர்ந்தவனாய் இருந்தான். ஜனங்கள் எல்லாருடைய தலையும் அவனுடைய தோளுக்கு கீழ் இருந்தது. அவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டாராம். ஹல்லேலூயா. ஜனங்களிடத்திலிருந்து அவனை தெரிந்து கொண்டு அவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தையை வைத்து அவனை கர்த்தர் எருசலேமுக்கு அனுப்புகிறார். ஹல்லேலூயா. என் ஜனத்தை வழி நடத்து, என் ஜனத்தை வழி நடத்து, என் ஜனத்தை ஆசீர்வாதமான பாதையிலே வழி நடத்த. அந்த சாலோமன் சொல்லுகிறான், நான் எம்மாத்திரம் சாலோமன் சொன்னானா, ராஜா சொன்னானா?
நான் எம்மாத்திரம், இந்த ஜனத்தை வழி நடத்துவதற்கு நான் எம்மாத்திரம், நான் ஞானம் இல்லாதவன், போக்குவரவு அறியாதவன். அந்த வார்த்தையை கர்த்தர் அவன் இருதயத்திலே வைத்தார். கர்த்தருடைய பார்வைக்கு சாலொமோனுடைய விண்ணப்பம் உகந்ததாய் இருந்தது, உகந்ததாய் இருந்தது. வேதம் சொல்கிறது, உகந்தவனாய் மாற்றுவதற்கு காரணம் அவனை கர்த்தர் புடமிட்டார். அவனை துன்பத்திலும் வேதனையிலும் துயரத்திலும் பாடுகளும் உடமிட்டார். இன்னைக்கு நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு வந்திருக்கிற துன்பம், உனக்கு வந்திருக்கிற பிரச்சனை, உனக்கு வந்திருக்கிற போராட்டம், உனக்கு வந்திருக்கிற தோல்வி, உனக்கு வந்திருக்கிற சறுக்கல், சோர்ந்து போகாத. இயேசு உன்னை நேசிக்கிறார் என்பதற்கு அடையாளம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உனக்கு சொல்கிறேன், இயேசு உன்னை நேசிக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம். நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற துன்பத்தின் வாழ்க்கை, நீ பார்த்து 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 பாதித்து உன் வாழ்விலே பாதிப்படைந்து கொண்டிருக்கிறாய். நீ பாதிப்படைய தேவையில்லை, கர்த்தருக்கு பரிசுத்தமாய் எழும்ப தேவை. ஹல்லேலூயா. இன்னைக்கு சொல்லி இந்த வார்த்தையோடு நான் முடிச்சிரு. அடுத்த வாரம் இது கண்டினியூ பண்ணுகிறேன். ஒரு நல்ல செய்தி, இன்னும் ஆழமான செய்தி. ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக பேர் இந்த துன்பத்தை பார்த்து பார்த்து என்ன செய்யறாங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளையா மாறதுக்கு பதிலாக துன்பத்தை பார்த்து பிசாசுக்கு பிள்ளையா மாறிடுறாங்க. என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் வாழ்க்கை தோத்து போச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு கெட்ட பேரு, கேவலமாயிடுச்சு, இனி எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டா, இனி எனக்கு ஒரு உயர்வு உண்டா என்று சொல்லி உடைஞ்சு போறாங்க. நீ செத்து போனாய். அநேக பேர் சொன்னா, என் வாழ்க்கையில நான் செத்து போயிட்டேங்க, என் ஆத்துமா செத்து போச்சு. ஏதோ ஒரு மனுஷன் ஜடமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு உன்னை பார்த்து முகமுகமாய் பேசுகிறார். நீ செத்து போனவளாய் இருந்தாலும் இன்றைக்கு உன்னை ஆண்டவர் நேசிக்கிறபடியினால் மீண்டும் உன்னை உயிரோடு எழும்பச் செய்வார். உன்னுடைய செத்து போன வாழ்க்கை உயிரடையும், செத்து போன உன் எதிர்காலம் உயிரடையும். ஹல்லேலூயா. ஆனால் நீ கிரியை செய்ய வேண்டும். உன் கிரியையின் அளவை பார்த்து அவர் உன்னை தெரிந்து கொள்வார். உன் கிரியை என்ன, உன் விசுவாசத்தின் அளவு என்ன, அந்த அளவை பார்த்து உங்களில் ஒருவனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவனுக்குள் தன் வார்த்தையை வைத்து அந்த வார்த்தை கர்த்தருக்கு மகிமை உள்ள வார்த்தையாய் எழும்ப பிரகாசிக்க செய்வார். வேதம் சொல்கிறது, இவன் பிறந்தது இவன் செய்த பாவமும் அல்ல, அவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவ மகிமை வெளிப்படும்படிக்கு இவன் சப்பானியாய் பிறந்திருக்கிற. அன்பு சகோதரா, உனக்கு வந்த நெருக்கமும் உனக்கு வந்த போராட்டமும் உனக்கு வந்த பாடுகளும் நீ செய்த பாவம் அல்ல, உன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவ நாம மகிமைப்படும்படிக்கு. ஆனால் நீ உணர்வடையவில்லை, நீ மனம் திரும்பவில்லை, நீ கர்த்தரை நேசிக்கவில்லை, வேத வசனத்தை நீ தெரிந்து கொள்ளவில்லை. கர்த்தர் தெரிந்து கொள்வதற்கு அவருடைய நிருபத்தை உன் இருதயத்தில் வைப்பதற்கு விட்டு கொடுக்கவில்லை. பிசாசுக்கு செவி கொடுத்து, பொல்லாப்புக்கு செவி கொடுத்து, உன் பாதையை விலக்கி பிசாசுக்கு நேராக உன் படுக்கையை போட்டு 38 வருஷமாய் உன் படுக்கையிலே படுத்து கிடந்தபடியினால் இன்றைக்கு நீ பலவீனத்தோடு துன்பத்தோடு படுத்திருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
துன்பத்தோடு படுத்திருக்கிற, துயரத்தோடு படுத்திருக்கிற, படுத்து உன் படுக்கையிலே சுருண்டு கிடக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் தேடி வருகிறார். நான் உனக்கு என்ன செய்ய விருப்பமாயிருக்கிறார்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா.